செங்கல்பட்டு மாவட்டம் அக்கரையில் பாஜக மாநில சிந்தனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்கலாம். நாகராஜன், சொல்லுங்க, இந்த பாஜக மாநில சிந்தனை கூட்டம் பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குங்க. இது யாருடைய தலைமையில் நடைபெற்று வருகிறது? இந்த விவரங்களையும் வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மாநில சிந்தனை கூட்டம் என்பது செங்கல்பட்டு மாவட்டம் அக்கரையில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில நடைபெற்று வருகிறது. இதற்காக குறிப்பாக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சிறப்பு விருந்தினராக அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்காக பங்கேற்றிருக்கிறார். அதில் வந்து பாக்குறப்ப இந்த நிகழ்ச்சியில மாநில தலைவர் nainar nagendran, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதே போல கட்சியினுடைய முக்கிய அதாவது அந்த மேல்மட்ட குழு என்று சொல்வார்கள், அந்த உயர்மட்ட குழு உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் வானதி ஸ்ரீனிவாசன், tamilisai சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலரும் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அதுபோக மாநில நிர்வாகிகள் பலரும், குறிப்பா புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநில துணைத் தலைவர்கள், அதே போல மாநில செயலாளர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து வினோஜ் பி செல்வம் உள்ளிட்ட பலரும் வந்து இதுல வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான மாதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. அதாவது விரைவில் வந்து தேர்தல் வருவதற்கான ஒரு ஒரு விஷயம் வந்து இருக்கு. அதை பார்க்கும் பொழுது அதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமா இது வந்து நடைபெறுவதாக வந்து இந்த தேர்தல் அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வட்டாரங்கள் எல்லாமே வந்து தெரிவிக்கிறாங்க. குறிப்பா வந்து கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய விஷயத்த வந்து இந்த கண்டிப்பா இதுல பேசுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அனைத்து மாநில நிர்வாகிகளும் இணைந்து பி எல் சந்தோஷனுடைய ஆலோசனைக்கு இணங்க செயல்படுவதும், அதே போல வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக கட்சியை இன்னும் பலப்படுத்துவது, அதே போல கூட்டணியில இன்னும் யார் யாரெல்லாம் உள்ளே கொண்டு வரலாம் உள்ளிட்ட முக்கியமான விஷயங்கள் விவாதிக்கப்படுவதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வட்டாரங்கள், சுற்று வட்டாரங்கள் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவல் தான் நமக்கும் கிடைச்சிருக்கிறது. annamalai, அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய annamalai இந்த நிகழ்ச்சியில தற்போது பங்கேற்கவில்லை. அதற்கான காரணம் என்னவென்று கேட்கும் பொழுது annamalai தரப்பிலிருந்து அவருக்கு டெங்கு காய்ச்சல் இருப்பதால் மதியம் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இருப்பதாக வந்து தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி இந்த நிகழ்ச்சியில பலரும் வந்து இதுல பங்கேற்றிருக்கிறாங்க. குறிப்பா கூட்டணியில இருந்திருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதே போல அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து சமீபமாக தான் வெளியேறி இருக்கிறார்கள். மீண்டும் அவர்களை ஒருங்கிணைப்பது குறித்த விஷயங்கள் வந்து இதுல விவாதிக்கப்படுமா உள்ளிட்ட முக்கியமான கேள்விகள் வந்து மாநில துணைத் தலைவர்கள் மத்தியிலும் அதே போல மாநில தலைவர் மத்தியிலும் கேட்கும் பொழுது இந்த கூட்டத்தில் அது குறித்து விவாதிக்கப்படுமா என்பதையும் பார்க்க வேண்டும். ஒருவேளை விவாதிக்கப்பட்டால் அதில் மாலை நேரத்துல வந்து சொல்வதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாக இந்த கூட்டமானது பார்க்கப்படுகிறது. ரம்யா.
செங்கல்பட்டு மாவட்டம் அக்கரையில் பாஜக மாநில சிந்தனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.